Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடத்தை கடந்து ரெண்டாவது வருடத்தை வந்து பார்த்திங்கன்னா அடி எடுத்து வைக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதாவது போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூன் எட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் பண்ணி ஜூன் பத்தாம் தேதி பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணோம். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் டோட்டல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறநூறு பேர் வந்து இப்போதைக்கு இருக்காங்க. இன்னி போகக்கூட காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வருவாங்க. இப்போ இருக்கிறவங்களுக்கும் சரி, இன்னி வரப்போகிற எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சரி ரொம்பவே ஒரு thank பண்ணிக்கிறேன். எதனாலன்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து வீடியோ போட முடியுது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ ஜூன் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபரில் இருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி அறநூறுக்கு மேலே வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம வந்து கொண்டு வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நீங்கள் கொடுத்த ஆதரவுனால மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்சது. என்ன என்ன நானும் உழைச்சிருக்கேன், இருந்தாலும் நீங்களும் உங்களுடைய உழைப்பு இருந்தனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து வந்திருக்கோம். இன்னும் போகக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம். அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம யூடியூப் குரூப்லேயும் சாரி யூடியூப் சேனல் கீழே லிங்க் கொடுத்துருப்போம், இல்லை வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் குரூப்போட லிங்க், அதாவது வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு, அதில் நிறைய பேர் ஜாயின் பண்ணி கேள்வி எல்லாமே கேட்டுட்டு வராங்க. இப்போ என்ன புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன் டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லைவ் பண்ணலான் இருக்கோம். அதாவது வீக்லி ஒன் டைம் வந்து பார்த்திங்கன்னா லைவ், அந்த லைவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கலாம். அதில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ரிப்ளை பண்ணுவேன். அது மூலிமா நீங்கள் வந்து உங்களுடைய டவுட் வந்து பார்த்திங்கன்னா கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கிற முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெப் டிசைனிங் ப்ரோக்ராமு, வீட்டில் இருந்தபடி எப்படி பணம் சம்பாதிக்கிறது, ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் ஐடியாஸ்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச பிஸ்னஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிஸ்னஸை வந்து கொஞ்சம் மினிமம் லோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எப்படி வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த குடிசை தொழில்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் நிறைய இருக்குது. அது வந்து எப்படி பண்ணணும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கீமை பற்றி வீடியோ நிறையா போட்டுகிட்டே வந்தோம். அதாவது ஆன்லைன் ஜாப்பை பற்றி எப்படி பண்ணுறது எல்லாமே போட்டுட்டு வரோம். அதுவும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிஸ்னஸ் ஐடியாங்கிறது வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். வெப் டிசைன் பண்ணுறது எப்படி, வெப் வெப்சைட் மூலிமா எப்படி வந்து பணம் வந்து ஏர்ன் பண்ணுறது, இ காமர்ஸ் வெப்சைட் மூலிமா வந்து எப்படி வந்து பணம் வந்து சம்பாதிக்கிறது, ஃபோட்டோஷாப் டிசைன் பண்ணுறது எப்படி, யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணி நீங்கள் வந்து அதில் வந்து எப்படி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணி அது எப்படி எடிட் பண்ணுறது, அது மூலிமா வந்து எப்படி பணம் சம்பாதிக்கிறது போன்ற எல்லா வீடியோஸுமே வந்து பார்த்திங்கன்னா நீ நம்மளுடைய சேனல் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வரேன் ஒரு ஒரு சீரீஸாக. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுங்க. இது வரைக்கும் அந்த ஒன் இயர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா இனி போகக்கூடிய காலங்களையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
இந்த வீடியோ ஒரு கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இது வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்மால் வீடியோ தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு அனிவர்சரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் கொண்டாடணும் போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ரிக்வெஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த வரைக்கும் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.